இன்னும் நம்ம புருஷனோட சண்டை போட்டுட்ருக்கோமா? நம்ம குடும்பம் சமாதானம் நிறைந்த குடும்பமாக இருக்குதா? நம்முடைய க கூட பிறந்தவர்கள் ஏதோ ஒரு வீடு வாங்கிட்டாங்கன்னா உடனே நமக்கு பொறாமை. அப்படி இல்லை, அவங்க நம்ம பிள்ளைகளை விட அவங்க பிள்ளைங்க நல்ல மார்க் எடுத்துட்டாங்கன்னா ஒரு பொறாமை. இதெல்லாம் என்ன கிரியை? மாம்சத்தின் கிரியை. நமக்குள்ள மாம்சத்தின் ஆதாமின் கிரியைகள் இருக்குது, ஆதாமின் சுபாவங்கள் இருக்குது. ரெண்டாவது என்ன சுபாவம் இருக்குது? ஜென்ம சுபாவம். அம்மா அப்பா எப்படி இருக்காங்களோ அப்படி தான் பிள்ளைங்க இருப்பாங்க. அதனால தான் கவனமாக இருக்கணும். இந்த இடத்துல இருக்கிற பிள்ளைகளோடு கூட இருக்கிற எல்லா தாய்மார்களும் பார்க்கணும். நம்ம பிள்ளைங்க நம்மளை பார்க்கும்போது என்ன தெரியுது? அம்மா கிட்ட சண்டை போடுறது தெரியுதா? நான் நல்லா நான் தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன். சபைக்கு போய் நல்லா ஆராதித்து நீங்கள் அந்த சபையில் அந்நிய பாஷைகளை பேசி கொண்டிருந்து வீட்டுக்கு வந்து வித்தியாசமான பாஷை உங்கள் புருஷன்கிட்ட பேசினா இந்த பிள்ளை பார்த்துக்கிட்டே இருக்கும். அவங்க என்ன யோசிப்பாங்க தெரியுமா? அவங்க கேள்விக்குறி என்னென்னா, இந்த அம்மா சபைக்கு வந்து என்ன பிரயோஜனம், அந்நிய பாஷை பேசி என்ன பிரயோஜனம்? அதை விட அது உள்ளுக்கே தீர்மானம் எடுத்துடும். நான்லாம் இந்த சபைக்கு போக மாட்டேன்ப்பா, அங்கே ஒரு அந்நிய பாஷை, இங்கே ஒரு வித்தியாசமான பாஷை, இதெல்லாம் நமக்கு லாய்க்கப்பட்டு வராதுன்னு அது மெது மெதுவாக என்ன செய்யும் தெரியுமா? ஆராதனைக்கு வர்றது. நான் சொல்கிறேன், ஆராதனைக்கு வருகிறது நிச்சயமாக நடக்கும். நம்ம பிள்ளைங்க எதை பார்த்து நம்மளை பின்பற்றுவார்னா, நம்ம ஜெபம் பண்ணோம்னா நம்ம பிள்ளைகளை பிள்ளைகளுக்கு நம்மை பற்றி ஒரு சாட்சி இருக்கணும். அம்மாவா ஜெபம் பண்ணுவாங்க. நான் இன்னும் எங்கள் மகளுக்கு மூணு குழந்தைங்க இருக்குது. டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற பிள்ளையிலேருந்து எல்கேஜி படிக்கிறது வரைக்கும் பிள்ளைங்க இருக்குது. மூணு பிள்ளைங்க இருக்குது. ஆனால் நாள்தோறும் நான் அவளை கூப்பிட்டு ஜெபம் பண்ணுவேன். அவங்களுக்கு தெரியும், பாட்டி அம் எங்களுக்காக ஜெபம் பண்ணுறாங்க. எங்கள் மூத்த மகன் நல்ல ஊழியம் செய்கிறதான், இங்கிலீஷ் சர்வீஸில் இருந்தான். அவன் எப்பவும் பார்ப்பான், மம்மி எங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க, எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. நம்ம ஒரு ஜெபிக்கிற ஒரு தாய் என்பதை பிள்ளைங்க அறிஞ்சுக்கணும். ரெட்டை வேஷம் போட்டிங்கன்னா பிள்ளைங்க யாரும் மாற மாட்டாங்க, பக்தி உள்ளவர்களாக மாற மாட்டாங்க. நமக்குள்ளே என்ன வேணும்? விசேஷித்த தெய்வீக சுபாவம் வேணும். ஜென்ம சுபாவம் இருக்கக்கூடாது.